முதல்ல போய் நின்னார். கோவிட் வாடா நான் நிற்கிறேன், கூட நாங்கள்லாம் நின்னோம். திமுக காரன் மட்டும்தான் அந்த கோவிட் கொரோனா டைம்ல உங்க கூட நின்னாங்க. அது மட்டும் இல்ல, இந்தியாவிலேயே முதல் முறையாக கொரோனாக்கு இலவசமான தடுப்பூசியை தந்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான், திராவிட மாடல் தான். இந்த சேலம் மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக அவர் இறுதி மூச்சு வரைக்கும் போராடி வெற்றி பெற்று அவர் வந்த பார்வையிலே இன்று கழகத்தினர் தொடர்ந்து சேலத்திற்காக முன்னுரிமை தந்து, ஏன் இதே பகுதியிலே கழகம் வெற்றி பெற்ற பிறகு நமது முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி சார் முதல் முறையாக சேலம் வந்த இடம் இந்த இடம். அதுதான் சேலத்தின் முக்கியத்துவம். இன்று உங்களெல்லாம் சந்திக்கின்ற நல்ல வாய்ப்பை அருமை அண்ணன் நமது அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். இது தேர்தல் நேரம். இங்கே தாய்மார்கள்லாம் பார்க்கும்போது உண்மையிலே எங்கள் மகிழ்ச்சியாக இருக்கு. ஏன்னா இன்றைக்கு மனம் குளிர நம்ம முதலமைச்சரை பாராட்டுறது யாருன்னா இந்த தாய்மார்கள் தான். இங்க இருக்கீங்களே, எத்தனை பேருக்கு கலைஞரின் திட்டம் உங்களுக்கு வந்திருக்கு? 1000 ரூபாய் மாசம் உங்களுக்கு வந்திருக்கு. சொல், கை தூக்குங்க, கை தைரியமாக கை தூக்குங்க. வந்திருக்குல்ல? பாருங்க, எங்க பார்த்தாலும் இங்கே கலைஞர் உங்களுக்காக தருகின்ற தளபதி தருகின்ற திட்டத்தை பயன்பெறுங்க. பார்த்தீங்கன்றால் இந்த திட்டத்தை தலைவர் தளபதி அவர்கள் அறிவித்த போது தேர்தல் இருக்குல்ல, நடக்காது. இது யார் சொன்னார்? இதே எடப்பாடி பழனிசாமி தான் சொன்னார். சும்மா புருடா விடுறாருங்க, உரிமை தொகையெல்லாம் வழங்க முடியாதுன்னு சொன்னவர் தான் எடப்பாடி. ஆனால் எங்கள் தலைவர் நமது முதலமைச்சர் சொன்னார், சொன்னதை செய்வதுதான் மு.க. ஸ்டாலின் என்று சொல்லி இன்றைக்கு கலைஞர் உரிமை தொகை 1000 ரூபாய் சில குளறுபடி இருந்தது. ஆனால் இன்று பார்த்தீங்கன்னா 1,30,00,000 தாய்மார்கள் மாசம் மாசம் 1000 ரூபாய் திட்டத்தை போடுறாங்க. இதை மோடியும் கிண்டல் பண்ணார், நடக்காதுன்னு. இன்னைக்கு பாஜக ஆளுகின்ற மாநிலத்தை கூட இதை காப்பி அடிக்கிறாங்க. அப்படின்னா எவ்வளோ பெரிய திட்டம். அருமையான ராஜேந்திரன் சொல்றேன், இன்னைக்கு கனடா பிரதமர் சொல்றார், இந்த திட்டத்தை நான் ஏன் கனடா நாட்டில் செயல்படுத்தவில்லை என்று வருத்தப்படக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான திட்டத்தை கொண்டு வந்து உங்கள் பாராட்டுகளை பெற்றவர் தான் தளபதி மு.க. ஸ்டாலின். அவருக்கு அவர் மீண்டும் முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று கேட்பதற்காக தான் நாங்கள் வந்துடுவோம். ஆக்குவீங்களா? சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்றால் பெண்கள் முன்னேற வேண்டும். பெரியார் சொன்னார் அந்த காலத்தில், ஒரு வீட்டில் 2 ஆம்பளை பையன் இருக்கான், ஒரு பொண்ணு இருந்தால் முதல்ல அந்த பொண்ணை படிக்கவே, அந்த பொண்ணு படித்தாதான் அந்த குடும்பமே முன்னேறும்னார். அந்த வழியில் வந்தது தான் இந்த திராவிட மாடல் அரசு. குறிப்பாக நம்ம தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெண்கள் கல்வி, அவர் ஏன்னா கல்வி என்ன சொல்றாருன்னா, உங்ககிட்ட பொண்ணு இருந்தால் திருடுவாங்க, காசு இருந்தால் திருடுவாங்க. ஆனால் உங்களிடம் திருட முடியாத ஒரே சொத்து எது என்றால் அது கல்வி, கல்வி, கல்வி தான். அந்த கல்வி இருப்பதால் தான் இன்று நீங்களும் முன்னேறுறீங்க, தமிழ்நாடு முன்னேறுது, இந்தியாவும் முன்னேறுது. இதை வட இந்தியர்களுக்கு பொறுத்துக்கொள்ள முடியல, குறிப்பாக பாஜகவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியல. ஏனென்றால் அங்கே பெண்கள் படிக்க வேண்டாம்ன்றாங்க, ஆம்பளை படிக்க வேணான்றாங்க, நீ போய் குலத்தொழிலை செய்யின்றாங்க. என்ன சொல்றாங்க? பிறப்பால் நீ தாழ்ந்தவன், பிறப்பால் நீ உயர்ந்தவன், நீ உயர்ந்தவன் மட்டும்தான் படிக்கணும், தாழ்ந்தவன் படிக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு அங்கே பின்தங்கி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு என்ன செய்யறாங்க? தமிழ்நாடு என்ன, இன்றைக்கு இந்தியாவிலே தலை சிறந்த மாநிலம் எது என்றால் அது நம்ம தமிழ்நாடு. பொருளாதாரத்துல இந்தியாவின் வளர்ச்சி பார்த்தீங்கன்றால் 6.5%, அதான் இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி. ஆனால் தமிழ்நாடோட வளர்ச்சி தெரியுமா? திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலே செயல்படுகிற அரசு 11.02% உயர்ந்து இருக்கிறது. அதுக்கு காரணம் நீங்கள் தான். ஏனென்றால் நாம் எல்லாம் முன்னேற்றத்தை நோக்கி செல்கிறோம். இதே வட இந்தியாவுக்கு போங்க, என்ன பண்றாங்க? மதத்தின் பேரால் நீ கிறிஸ்துவனா, நீ இஸ்லாமியரா, ஏய் நீ இந்து விரோதி, நீ தேசிய விரோதி. என்ன பண்றாங்க? தினமும் மதத்தின் பெயரால் வெறுப்பை வளர்த்து அந்த வெறுப்பை அறுவடை செய்து பாஜக ஆட்சிக்கு வருது. ஆனால் பெரியார் மண், கலைஞர் மண், அண்ணா மண், இது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மண். இங்கே மத பிரச்சனையே கிடையாது. அனைவரும் சமம். இந்துவா இருக்கட்டும், இஸ்லாமியரா இருக்கட்டும், கிறிஸ்துவ இருக்கட்டும், நாம் அனைவரும் அண்ணன் தம்பி தங்கைகளை போல இன்று பழகுவதால் தான் இன்றைக்கு முன்னேற்ற பாதையிலே செல்கிறோம். இதை அவர்களால் பொறுக்க முடியவில்லை. என்ன பண்றாங்க? 10 ஆண்டுகள் அஇஅதிமுக ஆட்சியில் இருந்தது. சேலத்துக்கு, உங்க மாநிலத்துக்கு, சேலம் இங்கு மாவட்டத்துக்கு என்ன செஞ்சாங்க? ஆனால் அவர்கள் 10 ஆண்டில் செய்ய முடியாதை 5 ஆண்டில் செய்து காட்டியவர் தான் நம் முதல்வர் மு.க. ஸ்டாலின். இந்த வளர்ச்சி பணி தொடர வேண்டுமா? அதற்கு நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன் தான். அதை கேட்பதற்காக அவர்கள் எங்கள் முதலமைச்சர் பதவியேற்றோடு சொன்னார், நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், வாக்கு அளித்தவர்களும் சரி வாக்கு அளிக்காதவர்களும் நான் முதலமைச்சர். ஆனால் அனைவரும் பயன்படுகிற வகையிலே திட்டங்கள் செயல்படுகிறார். கேட்டாங்க, ஏங்க வாக்களிச்சவங்க ஓட்டை வச்சு நல்லது செய்யுங்க, எதுக்குங்க உங்களுக்கு ஓட்டு போடாத சொல்லுங்க?
அந்த பேரே நூறு யுத்தம், அந்த பேரே நூறு யுத்தம். அந்த பேரை சொல்லும் போது, அதை பறக்க சொல்லும் போது, தமிழர் மனசு குளிர்ச்சின்னா, வானில் விடியல் ஒளிருச்சுன்னா, காத்து நெருப்பு பரவுச்சுன்னா, பதறுச்சுன்னா, யாரு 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 யாரு?
செய்தி நல்லா படிச்சிருப்பான், ஐயோ மகராசன் நான் ஓட்டு போடாம போயிட்டேன்னு அவங்க மன வருத்தப்படுவாங்க. அந்த அளவுக்கு திமுக ஆட்சி செயல்படும் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு ஒவ்வொரு திட்டம் பாருங்க. இன்னைக்கு பேருந்துல கட்டணம் இல்லா பேருந்து யாருக்கு? எங்களுக்கெல்லாம் இல்லை, மகளிருக்கு மட்டும்தான். ஏன்னா அவங்க எந்த வலிச்சுமையும் பணச்சுமையும் இருக்கக்கூடாது, அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை சென்று அடையட்டும், பயன்பெறட்டும் என்று சொன்னவர் தான் நம் தளபதி மு க ஸ்டாலின். குறிப்பாக முதல் கட்டமாக பெண்கள் படிக்க வேண்டும். பள்ளியை முடிச்சிட்டீங்களா? அரசு பள்ளியில் படிச்சீங்களா? அரசு பள்ளி படித்து விட்டு கல்லூரிக்கு அந்த பொண்ணு படிக்க போதா மாசம் 1000 ரூபாய் அந்த பொண்ணு படிக்கிற வரைக்கும். மேல் படிப்பு படிக்குதா அதுக்கு என்ன செலவாகுதும் அரசே ஏற்றுக்கொள்ளும் என்று சொன்னார். பிறகு மாணவர்கள் அது இது ரொம்ப என்னங்க முதலமைச்சரை பார்த்து பெண்களுக்கு மட்டும் கொடுக்குறீங்களே எங்களுக்கும் கொடுங்கன்னு சொன்ன பிறகு உங்களுக்கும் தருகிறேன் என்று மாணவ செலவுகளுக்கும் அந்த திட்டத்தை விரிவாக்கி கொடுத்தவர் தான் தளபதி மு க ஸ்டாலின். என்று பார்த்தீங்கன்றால் அதிக அளவிலே நாம் படிக்கின்றோம். இதனால் தான் தமிழ்நாடு முன்னேறுகிறது. இந்த தமிழ்நாடு முன்னேறினால்தான் இந்தியா முன்னேறும். இவன் என்ன அவங்க என்ன சொல்றாங்க? பாஜக எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்மளை ஏமாற்ற வேண்டும். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்றால் இவர்களுக்கு அந்த காலத்திலிருந்து தமிழ்நாட்டு மக்களை எப்படி ஏமாற்றுவது, மதத்தின் பேரால் ஏமாற்றலாமா, இல்லை வேற ஏதாவது குற்றங்களை சொல்லி இவங்க இப்படி அவங்க அப்படின்னு ஊழல் குற்றங்களை சொல்லி ஏமாற்றலாமா, இல்லையா அடிமைகளை வச்சு ஏமாத்தலாமா? அதுக்காக தான் பிடிச்ச அடிமை தான் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி யாரு? நல்லா பார்த்துக்க, உங்க ஊருக்காரர் தான், தப்பே இல்லை. ஆனா என்ன பண்ணாரு அவர்? ஜெயலலிதாக்கு விசுவாசமா இருந்தாரா? பிறகு சசிகலாவுக்கு விசுவாசமா இருந்தாங்களா? அப்ப என்ன அந்த அம்மா ஏமாந்து போய், ஐயோ இந்த மாதிரி தங்கத்தை நான் பார்த்ததே இல்லையே, இந்த தங்கம் முதலமைச்சராகும்னு சொன்னோன்னே அப்படியே டபால்னு கீழே விழுந்தாரா? விழுந்து காலை பிடித்து முதலமைச்சர் ஆனாரா இல்லையா? முதலமைச்சரான என்ன பண்ணாரு? முதல் துரோகம் யாருக்கு பண்ணாரு? சசிகலாவுக்கு பண்ணாரா இல்லையா? இதான உண்மை. சசிகலாக்கு மட்டும் அவர் துரோகம் பண்ணல, ஒவ்வொரு தமிழ்நாட்டு குடிமக்களுக்கும் துரோகம் செஞ்சார். ஏன்னா தன் பதவியை காப்பாற்றிக் கொள்ள, தான் முதலமைச்சராக இருப்பதற்காக தமிழ்நாட்டுக்கு விரோதமான மத்திய அரசு சட்டங்களை அத்தனைக்கும் கையெழுத்து போட்டு விட்டார். கவலைப்படலை, என்னப்பா நான் மட்டும் சிஎம்மா இருக்கணும், நீங்க தமிழ்நாடு எக்கேடோ கெட்டு போட்டுன்னு தமிழ்நாட்டை மிக கீழ் இடத்துக்கு சென்று அடைய செய்தவர் தான் எடப்பாடி. அது மட்டும் இல்லை, அந்த மாதிரி இருந்த அவரை தமிழ்நாட்டை மேலே கொண்டு வரணும்னா பாருங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும், கொடிய கொரோனா நோய் வந்தது. அப்போது யார் உங்க கூட இருந்தா? எல்லாரும் பயந்து போட்டாங்க. ஒரு அதிமுக காரன் எங்கேயுமே கண்ணில் படவில்லை. ஆனால் எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் முதல்ல போய் நின்னார். கோவிட் வாடா நான் நிற்கிறேன், கூட நாங்கெல்லாம் நின்னோம். திமுக காரன் மட்டும்தான் அந்த கோவிட் கொரோனா டைம்ல உங்க கூட நின்னாங்க. அது மட்டும் இல்ல, இந்தியாவிலேயே முதல் முறையாக கொரோனாக்கு இலவசமான தடுப்பூசியை தந்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான், திராவிட மாநிலம் தான். நம்ம உயிரை காத்தவர் தான் நம் முதல்வர், உங்கள் முதல்வர் திரு மு க ஸ்டாலின். ஏன் நான் நினைவுபடுத்துறேன்னா, நல்லது செஞ்சவங்களை நீங்க மறந்துடுவீங்க. இதை நான் அவங்க அப்பப்போ சொன்னாதான் உங்களுக்கு மனசுல வரும். இந்த மாதிரி நடந்து நல்லதை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்றால் உங்க ஆதரவு வேணுமா இல்லையா? நான் கேட்குறேன், உங்களுக்கு வீட்டில் பசங்க இருக்காங்க, ஒரு பையன் நல்லா படித்து உங்களுக்கு மாதம் மாதம் அவன் உங்களுக்கு நல்லது சம்பளம் தரான், சம்பாதிச்ச பணத்தை எல்லாத்தையும் உங்களுக்கு தரான். அப்போது அந்த பையனை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஊக்கப்படுத்த வேண்டுமா, இல்லை அவனை பண்ணாதேன்னு சொல்லுவீங்களா? அதே தான் இந்த நிலைமை. இந்த 5 ஆண்டு காலத்திலே உங்களுக்கு உரிமை தொகையாக மாதம் மாதம் 1000 வழங்குகின்ற திரு முத்துவேல் கருணாநிதி சாலை தொடர வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? உதயசூரியனுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். ஏன் நான் இதை எப்படி நீங்கள் உரிமையை பெற்றீர்களோ நாங்களும் உரிமையுடன் உங்களுக்கு கேட்கிறோம். எங்களுக்கு உரிமையாக நீங்கள் திமுகவுக்கு வாக்களிங்கள், திமுக கூட்டணிக்கு வாக்களிங்கள் என்று கேட்கிறோம். ஏனென்றால் இன்று ஒரு பெரிய வஞ்சனை இருக்கு. நீங்க வந்து இப்போ புதிதாக வந்த படத்தை நீங்க பார்த்தீங்களா இல்லையா தெரியல. பராசக்தி படம், கலைஞர் எழுதின பராசக்தி இல்லை, அது இல்லை, இது இப்போ புதுசாக வந்துச்சு பராசக்தி. இந்த பராசக்தி படம் பார்த்தீங்கன்னா இன்னும் பிரச்சனை இல்லை. 1960களிலே இந்தி திணிப்பை எதிர்த்து நாம் போராடியவர்கள். அப்போது மாணவ செல்வங்கள்லாம் இந்தி திணிப்பு பாருங்க, நம்ம வந்து எந்த மொழிக்கும் எதிரானவர் இல்லை. நம்ம இந்திக்கோ தெலுங்குக்கோ கன்னட மொழிக்கோ மலையாள மொழிக்கோ எதிர, நீ ஒரு மொழி, ஓ மொழி தான் உயர்ந்த மொழின்னு என் மேல திணிக்காத, அதற்கு தான் நாம் இருக்கோம். என்ன பண்றாங்க? 64ல அண்ணா இருந்தார், பெரியார் இருந்தார், கலைஞர். அப்போ அவங்க என்ன பண்றாங்க? இந்தி திணிப்பு. என்ன சொல்றாங்க? இந்தி தான் நீ படிக்கணும், இந்தி தான் நீ பேசணும், தமிழை பேசாது. ஏன்னா ஒரு மொழியை, ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் முதலில் அதன் மொழியை, அவன் பேசும் மொழியை, அவர்கள் பேசும் மொழியை அழித்தால் போதும், அந்த இனமே அழிந்துவிடும். அதை எதிர்த்து அன்று உயிர் விட்டார்கள் மாணவ செல்வங்கள். அதனால்தான் இன்று நான் தமிழில் பேசுகிறேன், நான் தமிழை பேசுகின்ற கேட்பதற்கு நீங்கள் இருக்கீங்க. இல்லாவிட்டால் நான் புரியாத மொழியில் ஒன்று பேசி கொண்டிருப்பேன், நீங்களும் புரியாத மொழியை கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். அது 1964, இன்னைக்கு 2026. இன்றைக்கு பெரியார் இல்லை, அண்ணா இல்லை, கலைஞர் இல்லை, நம் தளபதி மு க ஸ்டாலின் மட்டும்தான் இருக்கார். ஆனால் நிலைமை என்ன? 64 என்ன நிலைமை இருந்ததோ அதே நிலைமைதான் இன்று. என்ன சொல்கிறது மத்திய அரசு, மோடி அரசு? நீ இந்தி படி. எதுக்கு படிக்கும்? இந்தி படிச்சே ஆகணும், நீ இந்தியாவில் இருந்தா இந்தியா. அப்போ நிலைமை வேற. 64ல மத்திய அரசு வேலைக்கு தான் அலைஞ்சோம். ஏன்னா வேற தனியார் வேலையில நமக்கு வேலை வாய்ப்பே கிடையாது. ஒரு கவர்மெண்ட் ஜாப்னா இன்றைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு நிற்குது, அவன் கியூவில் இருக்கான். நம்ம என்ன சொல்கிறோம்? கலைஞரோ அண்ணாவோ பெரியாரோ தளபதி முக, நீ தமிழும் படி ஆங்கிலமும் படி, படித்தாதான் நீ முன்னுக்கு வருவேன்னு. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூகுள் நிறுவனம் ஃபோன் எல்லாம் வச்சு கூகுள்ன்றவன், அந்த கூகுள் நிறுவனத்தின் தலைவரான ஒரு தமிழன். அவன் தமிழ் மட்டும் படிக்கல, தமிழும் படித்தான் ஆங்கிலமும் படித்தான். இன்னைக்கு உலகத்திலே தலை சிறந்த நிறுவனத்தின் தலைவனாக இருக்கிறான். ஏங்க, இன்று இந்தியாவுக்கு உலக அளவிலே பெருமை சேர்த்து கொடுத்தாரே மயில்சாமி அண்ணாதுரை, விஞ்ஞானத்துல இங்க சந்திர மண்டலத்துக்கு விண்வெளி ஏகிறார். அமெரிக்கால பல ஆயிரக்கணக்கான கோடிகள் செல்லும்போது வெறும் 100 கோடியிலே இங்கு இந்தியா உலகத்திலிருந்து இந்தியாவிலிருந்து விண்ணுக்கு அமைச்சார். அவர் இப்போ யார் தெரியுங்களா? தமிழ் மீடியம் பள்ளியில படித்த ஒரு மாணவர். வெறும் தமிழில் படித்து தமிழும் ஆங்கிலம் படித்த மயில்சாமி அண்ணாதுரை ஒரு தலை சிறந்த இந்தியாவின் தலை விஞ்ஞானி. அந்த பெருமை என்றால் தமிழும் படித்தார். இப்போ என்ன சொல்கிறாங்க? நம்ம என்ன சொல்கிறோம்? பா எனக்கு வயசாயிடுச்சுப்பா, நான் கஷ்டப்பட்டேன், என் புள்ள கஷ்டப்படுறான், என் பேர பிள்ளைங்களா நல்லா வேலைக்கு படிக்கணும், படிச்சுட்டு முன்னு அதானே கேட்க போறீங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க? 3 வயசு 5 வயசு பிள்ளைங்க நம்ம என்ன சொல்கிறோம்? தாய்மொழி முதல்ல படி, தாய்மொழியில் படித்தாதான் அடுத்தது ஆங்கிலத்தை படிக்க முடியும், அதுக்கப்புறம் தான் நீ வேற எந்த பாருங்க. நான் என்ன சொல்கிறேன், இன்னைக்கு நம்ம பெங்களூருக்கு போகிறோம், அங்கே கன்னடம் பேசினா கற்றுப்போம். இல்லை நீங்கள் வந்து ஹைதராபாத் போய் வேலை செய்யணும்னா வேற வழி இல்லைன்னா நம்ம தெலுங்கை கற்றுப்போம். அதே போல் ஏன் டெல்லிக்கு போய் வேலை செய்ய வேண்டும் என்றால் கூட அங்கே போய் நம்ம இந்தியை கற்றுப்போம். தேவைப்பட்டால் எந்த மொழியும் பேச நாம் தயாராக இருக்கோம். ஆனால் இவர்கள் என்ன சொல்றாங்க? நீ இந்தியை படி, சமஸ்கிருதத்தை படிக்கணுமா? நான் இந்தியும் சமஸ்கிருதத்தை படித்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? இதனால் எங்களுக்கு வேலை வாய்ப்பு வரப்போகிறதா? ஒன்றும் கிடையாது. அவர்கள் காரணம் என்றால் தங்கள் ஆதிக்கம், தங்கள் ஆதிக்க மொழி இந்தியை திணித்தால் நம்மை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துவிட்டு அவர்கள் முன்னேறலாம். நான் கேட்கிறேன், தப்பா நினைத்துக் கொள்ளாதீர்கள். நாங்கள் தமிழ் படித்தோம், இங்கிலீஷ் படித்தோம், முன்னேறிட்டோம். இந்தியை மட்டும் படித்தவர்கள் இங்கே எங்கே இருக்கு, என்ன பண்றாங்க? இன்னைக்கு சொல்றீங்க, நீ விவசாயத்தில் இருக்கீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் விவசாயம் பெரியது. இன்னைக்கு விவசாயம் பண்றதுக்குள்ளே வட இந்தியாவில் தானே வராங்க. ஏன் திருப்பூர் போங்க, திருப்பூர் பின்னலாடையிலே தலை சிறந்த திருப்பூரிலே அங்கே தொழில் செய்வது யார்? நாம இல்லையே. ஏன் சொல்கிறேன் என்றால், நான் யாரையும் குறை சொல்வதாக இல்லை. நான் சொல்வதென்றால் நம் வாழ்க்கையிலே ஒவ்வொரும் அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் முன்னேற்ற வேண்டும். இது பாஜக என்ன சொல்லுதுன்னா, இந்தியை எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ளே நுழையிறோம்.
சமஸ்கிருதத்தை கொண்டு வரணும். அதற்கு தேவை எங்களுக்கு ஒரு அடிமை. அது அடிமை யாருன்னு பார்த்தா திமுக பக்கம் வந்தால் எடுத்து அடிப்போம், பெல்ட்டாலே அடிப்போம். என்ன பண்றாங்க? நமக்கு தான் ஒரு அடிமை ஏற்கனவே இருக்கு. யாரு? எடப்பாடி. எடப்பாடினா அப்படி இருந்த இடத்துல எட்டி பாஞ்சு காலை விழுந்தார். நான் இருக்கிறேன், அதிமுகவின் தலைவன் நான், நான் வேற யாரும் தலைவனா இருக்கக்கூடாது, சசிகலா மட்டும் விட்டுறாதீங்க, நான் இன்னும் தலைவனா இருக்கேன், நான் உங்களுக்கு அடிமையா இருக்கேன்னு சொல்லி, எதுக்கு? தமிழ்நாட்டின் முன்னேற்றத்துக்காக இல்லை, அவருடைய தனிப்பட்ட முன்னேற்றத்துக்காக எடப்பாடி பழனிசாமி மீண்டும் தமிழ்நாட்டை அடமான விற்க பார்க்கிறார்கள். அதை விடலாமா? உங்களை கேட்கிற சொல்லுங்க, இந்த 5 வருஷம் தலை சிற தலை நிமிர்ந்து நம்ம தைரியமா நிற்கிறோம், எதில் அணிந்திய உள்ள வராம இருக்கோம், கல்வியில சிறந்து விளங்குறோம், வளர்ச்சி தொழில் வளர்ச்சியில சிறந்து விளங்குறோம். ஏன் உங்கள் உரிமை தொகை வழங்குகிற அளவுக்கு நம்ம வந்து பொருளாதாரம் சிறப்பாக இருக்குது. அது தொடரணுமா வேண்டாமா? அது தொடர்றதுக்கு என்ன செய்ய வேண்டும்? மீண்டும் நீங்கள் முதல்வர் மு.க. ஸ்டாலின் முதல்வராகுவதற்கு நீங்கள் பரிந்துரை பண்ணணும். குறிப்பாக இன்று சமீபத்தில் போன வாரம் தான் ஞாயிற்றுக்கிழமை, அது பாருங்க, நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், நிதிநிலை அறிக்கை, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை தான் பண்ணுவாங்களாம். அவ்வளோ மோடி வந்து அவ்வளோ வந்து இந்தியாவுக்காக ஞாயிற்றுக்கிழமை கூட பார்க்காம வேலை செய்கிறார். சரி, அவர் பண்ணுறாரு, போய் பார்க்க என்னதான் நிதிநிலை அறிக்கை என்று பார்க்க போனோம். சரி, நிதிநிலை அறிக்கையிலே தமிழ்நாட்டுக்கு இதாச்சு நன்மை வருமான்னு பார்த்தோம். மொத அடி தாய்மார்களை உங்களுக்கு தான் 100 நாள் வேலை திட்டத்தை ஒதுக்கப்பட்ட நிதியை 80% குறைத்து விட்டார்கள். இங்க ஏற்கனவே 100 நாள் பத்தாது, 125 நாளாக்கு நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அந்த திட்டத்தை 100 நாள் வேலை திட்டத்தை குறைத்து ஒழிக்கின்ற வேலையிலே இருக்கா. பேர் மட்டும் அது இல்லை, என்ன பண்ற, அது மகாத்மா காந்தி 100 நாள் வேலையை இப்ப திட்டம் இருந்ததா? காந்தியை நம்ம மதிக்கிறோமா? காந்தி எங்கிருந்து எங்க பிறந்தார் காந்தி? மகாத்மா காந்தி தமிழ்நாட்டில் பிறந்தாரு, குஜராத்தில் பிறந்தாரு. அதே குஜராத்தில் பிறந்தவர் தான் மோடி. முத வேலை என்ன பண்றாரு பார், மகாத்மா காந்தி பேரை தூக்கி ஸ்ரீராம ஜெயராம பேரை வைக்கிறார். எதுக்கு? மதவாதத்தை திரிப்பதற்கு இந்த 100 நாள் வேலையை பயன்படுத்தி, இதை பயன்படுத்திக்கோ, ஒண்ணு வேணா திட்டத்துக்கு, ஆனால் சம்பளத்தை உயர்த்தி கொடு, தப்பு இல்லையே. 100 நாளை 200 நாளாக்கு நாங்க இருக்கோம், முடியாது, அதை 80% குறைத்து விட்டேன் என்றார். ஆனால் நம் முதல்வர் மு.க. ஸ்டாலின் சொல்றார், நீ குறைத்தாலும் சரி, நான் மீண்டும் முதலமைச்சரானால் என் மக்களுக்கு அதே திட்டத்தை மிகவும் பயனுள்ள வகையிலே 100 நாட்கள் மேல் தருவேன் என்கிறார். அப்போ அடுத்தது யார் முதலமைச்சராக வரணுமா சொல்லுங்க தாய்மார்களை, யார் வரணும்? ஸ்டாலின் தானே வரணும்.
இல்லையா? ஏன் இதை சொல்கிறேன் என்றால் நான் நினைப்பது அதே மாதிரி பாருங்க. சரி, ஒவ்வொரு முறையும் எந்தெந்த மாநில தேர்தல் நடக்குதோ அப்போது நிதிநிலை அறிக்கையில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாநிலத்துக்கு பல சலுகைகளை வழங்குவாங்க. எதுக்கு? ஓட்டை கைப்பற்ற, ஏமாத்தலாமா, இதை பண்றோம் அதை பண்றோம்னு மாய வித்தைகளை சொல்றார். ஆனா தமிழ்நாட்டை சேர்ந்த நிதியமைச்சர் யாரு? அம்மையார் நிர்மலா சீதாராமன். நானும் ஆசையா பார்த்தம்மா, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு முறை எந்த மாநிலத்துக்கு தேர்தல் நடக்குதோ அந்த ஊர் புடவை கட்டி வந்துருவாங்க. இது பார்த்தீங்கன்னா பெனாரஸ் புடவைனா அங்கே என்னன்னா இது பெங்களூரா, கர்நாடகாவுக்கு பெனாரஸ். சரி, இந்த வாரம் வந்து காஞ்சிபுரம் பட்டு புடவையை கட்டிட்டு வந்தாங்க. ஆஹா, கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு இதோ நல்ல திட்டத்தை கொண்டு வர போறாங்க. பார்த்தா குத்தாங்க பாருமா அல்வா. அல்வா சாப்பிட முடியாமல் அங்கேயே வாந்தி எடுத்துட்டு வந்துட்டோம். தமிழ்நாட்டுக்கு அவர்கள் கொடுத்தது வெறும் முட்டை. தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறார்கள். என்ன காரணம் என்ன, அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப படிச்சுட்டாங்கப்பா, இந்த படித்த தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றவே முடியாது. ஆகையால் நம்ம என்ன சொன்னாலும் அவர்கள் ஸ்டாலின் பக்கம்தான் இருப்பாங்க, அவர் தெளிவாக இருப்பதால் இருக்க அவங்களே கைவிட்டாங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஆமாப்பா நாங்கள் பண்ணுறோம். இந்த முறை தலைவர் சொன்னது போல் ஒன்று ஆதரவு தேவையில்லை, எனக்கு தேவை தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவு. அவர்கள் ஆதரவு இருந்தால் தமிழ்நாட்டை மென்மேலும் வளமையான நாடாக நான் மாற்றி காட்டுவேன் என்று உறுதி எடுத்தவர் தான் தம் தலைவர் மு.க. ஸ்டாலின். அதை நிறைவேற்றுற பொறுப்பு உங்கள் கையில் இருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்றால் ஒரு ரயில்வே திட்டம் நமக்கு கிடையாது. ஆனால் நாம் இருக்கும்போது சரித்திரத்தை மாற்றி காட்டியுள்ளோம். இன்று தமிழ்நாடு வளர்ச்சி பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது. இந்த வளர்ச்சி பாதை தொடர வேண்டும். நீ தொடர்வதற்கு உன்னே ஒன்றுதான். இதோ இந்த ஆள் காட்டி விரல்வா. இந்த ஆள் காட்டி விரலுக்கு எவ்வளோ பவர் தெரியுமா? வரவிருக்கிற தேர்தலில் நீங்கள் உதயசூரிய கூட்டணிக்கு நீங்கள் போய் தொட்டா போதும், அங்கே மோடிக்கு ஒரு ஷாக் அடிக்கும் பாருங்க. அதுதான் நம் இந்தியாவின் தலையெழுத்தை மாற்றுகின்ற இதாக இருக்கும். கண்டிப்பாக இங்கே இருக்கின்ற தாய்மார்கள் தொடர்ந்து நம் தமிழ்நாடு தலை குனியாமல் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்றால், தமிழ்நாட்டில் நீங்க தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்றால் மீதும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக வேண்டும். அதற்கு நீங்கள் உறுதுணையாக உதயசூரியன் சின்னத்திலும் அது கூட்டணி சின்னத்திலும் வாக்களிப்பீர்கள் நம்பி அந்த நம்பிக்கையோடு உங்களுக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.